நடிகர் dhanush அவர்கள் எழுதி இயக்கி இருக்கக்கூடிய படம் வந்து இட்லி கடை. இந்த படத்தை வந்து ஆகாஷ் பாஸ்கரன் dhanush அவர்கள் தயாரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து red giand தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தான் பார்த்தீங்கன்னா seeman அண்ணன் போய் பார்த்துருக்காரு. அதுவும் குடும்பத்தோடு போய் பார்த்துட்டு ரிவ்யூ வந்து கொடுத்துருக்காரு. நான் வந்து இந்த இட்லி கடை படம் பார்த்துட்டு அவர் ரிவ்யூ கொடுத்த அந்த கருத்தை நம்ம ஏற்கலை, சரிங்களா? ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் ஒரு படம் பார்த்தான்றதுக்காக ஒட்டுமொத்தமாக அவருடைய அரசியல் வாழ்க்கையே மொத்தமாக முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், அவர் திமுக கிட்ட விலை போயிட்டாரு, திமுக கிட்ட காசு வாங்கிட்டாரு, vijay எதிர்க்கிறது தான் அவரோட வேலைன்னு சொல்லிட்டு அவதூறு பரப்புவதற்கான ஆதாரம் என்ன இருக்கு? இன்றைக்கு நிறைய பேர் நான் பார்க்குறேன், குறிப்பாக பிஸ்மி போன்றவங்க நல்லா உங்களுக்கு தெரியும், 100 கோடி வாங்கினார் seeman அப்படின்றதுக்காக நிறைய அவரே அவர் ட்விட்டர் பக்கத்தில் நிறைய தலைப்புகள்லாம் வச்சு எல்லா நியூஸையும் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரொமோஷனை வந்து அண்ணன் seeman அவர்களுக்கு பிஸ்மி அவர்கள் போன்றவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இப்போ ஒரு படம் பார்க்கலாமான்னு கேட்டால் படம் பார்க்குறது அவங்கவுங்க விருப்பம், அவங்கவுங்க உரிமை, யாரும் பார்க்கக்கூடாதுலாம் கிடையாது. அதுவும் கரூரில் வந்து இப்படிப்பட்ட ஒரு துயரம் நடந்ததுக்கப்புறம் எப்படி படம் பார்க்கலாம்லாம் கேட்கலாம். நம்ம என்ன சொல்கிறோன்னா, அந்த துயரத்தினுடைய வலி எல்லாருக்குமே இருக்கா? எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் எல்லாருமே தினசரி அவங்கவுங்க வேலையை பார்க்குறோம், அவங்களுக்கான பொழுதுபோக்கில் ஈடுபடுறோம், எல்லாமே போகிறோம் வரோம், எல்லாமே ரைட். ஆனால் குஷி படம் யாருடையது?